ஜோதிடர்களுக்கும் ஜோதிட ஆவர்களுக்கும் ஈசன் அறக்கட்டளையின் 12வது கூட்ட தொடருக்கு வந்திருந்த அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஜாதகத்தில் பலன் எடுப்பது எப்படி, அதாவது ஜாதகம் பார்க்கறதுலேயே பல வகையான மெத்தேடு இருக்குது. இந்த பல வகையான மெத்தடில் எப்படி நம்ம பலன் எடுக்கிறதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல் முறையாக என்னென்னா பாரம்பரியம். பாரம்பரியம்தான் நம்ம பல காலங்கள் தொட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாரம்பரியம். பாரம்பரியத்தில் எப்படி பலன் எடுப்பது, அதை தசாபுத்திகளை வச்சு எப்படி பலன் எடுப்பது, தசாநாதனை வச்சு எப்படி பலன் எடுப்பது, இதுதான் நமக்கு அதிகமாக தெரியும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஜாதகத்தில் இன்றைக்கி காலகட்டத்தில் பலன் எடுக்கிறதுக்கு பல வகையான வழிகளை நம்ம ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஜாதகங்களில் கோச்சார பலனும் பிறந்த கால ஜாதகத்திலையும் கனெக்ட் பண்ணி பலன் எடுக்கிறது தான் பாரம்பரிய முறை. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, இன்றைக்கி காலகட்டத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையில் இது பல காலம் தொட்டு வந்தாலும் இப்போ அதிகமாக பிரபல்யமாயிருக்கிறது பாரம்பரிய முறை. இதில் எல்லாருக்கும் பலன் கிடைக்குதா என்று பார்ப்போம். இதில் பலன் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு என்ன பண்ணுறாங்க, அடுத்தது எதில் போனால் பலன் கிடைக்கும். அந்த மாதிரி போகும்போது பிரசன்னம், சோழி பிரசன்னம், வெத்தலை பிரசன்னம், இது மாதிரி பிரசன்னத்தில் நிறையா வகைகளை போய் பலன் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, வேறு முறை, அதாவது திதியோக கர்ண முறை என்று சொல்லக்கூடிய இந்த திதியோக கர்ண முறையில் இப்போ நிறையா பலன் எதிர்பார்க்குறாங்க. இப்படி ஒவ்வொரு முறையும் பல வகையான முறைகள் இருந்தாலும் எல்லாருக்கும் எல்லா முறையும் செயல்பாட்டுக்கு வருமா, வருதா, எப்படி இது செயல்பாட்டுக்கு வரும் அப்படிங்கிறத தான் நாம் பார்க்க போகிறோம். நான் அதை பேச போகிறேன். ஒரு ஜாதகத்தில் பலன் எப்படி எடுக்கலாம்?
அதாவது ஒவ்வொரு ஜாதகத்திலையும் கிரகங்களை பொறுத்து தான் பலன் எடுக்க முடியும். கிரக பலன் ஒரு ஜாதகத்தில் எப்படி இருக்குது? அதாவது ஒரு ஒரு ஜாதகத்துக்கு லக்ன திரிகோணங்கள், கேந்திராதிபதிகள் கேந்திரத்திலேயே இருந்தால் பலன் கொடுப்பாங்க. திரிகோணாதிபதிகள் திரிகோணத்திலேயே இருந்தால் நற்பலன்களையும் கொடுப்பாங்க. அவங்களே பாதகாதிபதி ஆனாலோ அல்லது 6, 8 அதிபதிகள் ஆனாலோ நல்ல பலன்களை கொடுப்பாங்களா? பாரம்பரியத்தில் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு மைனஸ் பாயிண்ட்டை வச்சுருக்காங்க. ஒருத்தர் ஜாதகத்தில் அதிகமான கிரகங்கள் கேந்திர திரிகோணங்களில் இருக்குது, ஆனால் அவங்க டெவலப் ஆகாத கஷ்டப்படுறதுக்கான காரணங்கள் என்ன? இந்த காரணங்களை எடுக்கும்போது அப்போத்தான் நம்ம வந்து அடுத்த இந்த முறையை விட்டு அடுத்த முறைக்கு போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்கு வர்றோம். அந்த மாதிரி அடுத்த முறை அப்படிங்கிறதுல எங்களது குருநாதர் திருப்பூர் தணிகாச்சலம் ஐயா அவர்கள் திதியோக கர்ணம் என்ற கான்செப்டில் நிறைய பலன்கள் நிறைய பேருக்கு வரல, இந்த பலன்களை எப்படி நம்ம பலன் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு முறையில் கொடுத்துருக்காங்க. இந்த திதியோக கர்ண முறையில் என்னென்னா, அதாவது முடக்கு என்று ஒரு முறை. இந்த முடக்காதிபதி அவரே வந்து ஒரு நல்ல ஸ்தானங்களில் உட்கார்ந்தாருன்னா நற்பலன்களை கொடுக்காத போயிடுறார். அவர் வந்து குடும்பாதிபதியாகவோ அல்லது கேந்திராதிபதியாகவோ அல்லது திரிகோணாதிபதியாகவோ வரும்போது முடக்காதிபதி சுப ஸ்தானங்களுக்கு அதிபதியாகி திரிகோணாதிபதியா அல்லது கேந்திராதிபதி ஆனால் அவர் இந்த முடக்கு தான் பண்ணுவாரே ஒழிய இந்த திரிகோணங்களுக்குரிய பலனையோ அல்லது கேந்திரங்களுக்குரிய பலனையோ கொடுக்க மாட்டார் என்பதை வெகு வெகு அருமையாக ஆராய்ச்சி பண்ணி நம்மளுடைய ஜோதிடத்துக்கு கொடுத்துருக்காங்க. மேலும் அவங்க அதே முடக்காதிபதி, திதிசூனியாதிபதி, அவயோகி, வைநாசி அதிபதி இவங்கெல்லாம் வந்து ஜாதகத்தில் எப்படி இருக்காங்கங்கிறத பார்க்கணும். இவங்கெல்லாம் வலுத்து இருந்தால், நல்ல இடங்களில் உட்கார்ந்துருந்தா அந்த பலன்களுக்கு எதிரான பலன்களையே அதிகமாக கொடுக்குறாங்க. இதே யோகியும் கருணாதிபதியும் நல்ல இடங்களில் உட்கார்ந்துருந்தா ஜாதகருக்கு நற்பலன்களை கொடுக்குறாங்க. முடக்காதிபதி, திதிசூனியாதிபதிகள், அவயோகி, வைநாசி அதிபதி இவங்கெல்லாம் நல்ல இடங்களில் உட்காந்தா நல்ல பலன்களை கொடுக்கறதில்ல. அந்த நல்ல பலன்களுக்கு பதிலாக அதற்கு எதிர்மாறான பலன்களையே நமக்கு கொடுக்குறாங்க. இதுக்கு என்ன பண்ணணும்?
என்ன மாதிரி பண்ணுனா இந்த தோஷங்கள் நமக்கு நிவர்த்தி ஆகும், அதுக்குரிய பரிகார ஸ்தலங்களுக்கு போய் நாம் வந்து பரிகாரங்கள் பண்ணோம்னா, பரிகாரம்னா லட்சக்கணக்கில் செய்கிறது பரிகாரம் கிடையாது. மனமுருகி அந்த இடத்துல போய் நம்மளுடைய குறைகளை சொல்லி வேண்டி உருகி நின்றாவே அந்த தெய்வம் வந்து நமக்கு பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத எங்கள் குருநாதருடைய ஒரு ஆணித்தரமான கருத்து. அவர் என்ன சொல்கிறாருன்னா, முடக்காதிபதிக்கும் திரிசூனியாதிபதிக்கும் ஒரு தொடர்பு இல்லாத ஒரு ஜாதகம் இருக்காது என்று சொல்லப்படுகிறார். அதே போல் கருணாதிபதிக்கும் 11ஆம் அதிபதிக்கும் தொடர்பு இல்லாத இருக்கார். 11ஆம் அதிபதி யார்? நம்மளுடைய வாழ்க்கையில் 11ஆம் அதிபதி தான் பல வகையான நன்மைகளையும் லாபஸ்தானாதிபதி, சேமிப்பு இவைகளை கொடுப்பவர் 11ஆம் அதிபதி. இந்த 11ஆம் அதிபதி ஒரு ஜாதகத்தில் கர்ணாதிபதியின் சாரத்திலேயோ அல்லது கர்ணாதிபதியோட தொடர்பு பெற்றோ அல்லது யோகியினுடைய தொடர்பு பெற்றோ இருந்தால் கட்டாயமாக அந்த ஜாதகருக்கு அந்த திசையிலேயோ, அந்த திசை வரல அப்படின்னா அந்த புத்திகளிலேயோ, அதாவது நல்ல புத்திகள் நடக்கும்போது நம்மளுடைய சுய ஜாதகத்துக்கு நல்ல புத்தி நடக்கும் பொழுது இந்த கர்ணாதிபதியினுடைய புத்தியோ அல்லது 11ஆம் அதிபதியோட புத்தியோ அல்லது யோகாதிபதியோட புத்தியோ நம்ம ஜாதகத்துக்கு வந்தால் இந்த யோகங்கள் செயல்பாட்டுக்கு வந்து நன்மை அளிக்கும். இந்த யோகங்களையும் இந்த கர்ணாதிபதியும் ஒரு குறிப்பிட்ட 11ஆம் அதிபதியும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நமக்கு, அதாவது கஷ்டத்தை ஒரு ஜாதகர் வந்து 30 வருஷம் கஷ்டப்பட்டவனும் இல்லை, 30 வருஷம் நல்லா இருந்தவனும் இல்லை, 30 வருஷம் ரொம்ப கீழ்மட்டத்துக்கு போனவனும் இல்லை அப்படின்னு ஒரு ஜாதகம் சொல்லுவாங்க. இதை யாரை வச்சு சொல்கிறாங்கன்னா சனி பகவானை வச்சு தான் இதை சொல்லப்படுகிறது. 30 வருஷம் ஒரு ஜாதகத்தில் ஒரு ராசியில் 2.5 வருஷம் இருந்து 12 ராசிக்கும் சனி பகவான் சுற்றி வரும்போது 30 வருஷம் ஆகும். இந்த 30 வருஷத்தில் சனி பகவான் வந்து எப்படி வந்து ஒருத்தருக்கு நன்மை செய்வார் தீமை செய்வாருங்கிறத நம்ம தீர்க்கமாக பார்க்கலாம். ஒவ்வொரு சுயஜாதகத்தில் சனி பகவான் நல்ல நிலைமையில் இருந்தார்னா அந்த சனி தசையோ சனி புத்தியோ அல்லது சனி பகவானே யோகாதிபதியாகவோ அல்லது கர்ணாதிபதியாகவோ வந்திருந்தா அவர் ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு நன்மையை செய்து, அதாவது தண்ணி நன்மையை செய்து 11ஆம் அதிபதியும் இந்த சனி பகவான் 11ஆம் அதிபதியாக வந்து அவர் வந்து யோகாதிபதியாகவோ அல்லது கர்ணாதிபதியாகவோ வந்தாருன்னா இந்த 30 வருஷத்துக்குள்ள அவரை வந்து திசா அதே 30 வருஷத்தில் சனி திசையும் வந்தால் இந்த ரெண்டும் சேர்ந்து வரும் பொழுது அவனை அந்த ஜாதகரை ரொம்ப ரொம்ப ஒரு உயர்வு நிலைக்கு கொண்டு போயிடுவார். இந்த உயர்வு நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு காரணம் சனி பகவான் மட்டுமே. அந்த சனி பகவான் எப்படி அவர் உயர்வு நிலைக்கு கொண்டு போகிறாரு? சனி பகவான் தான் ஒரு ராசியில் ஒவ்வொருத்தருடைய ராசியிலையும் ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் உட்கார்ந்து அவருடைய கர்மாவை கணக்கு போட்டு அவருக்கு வந்து பாவ புண்ணியங்களை நிர்ணயம் பண்ணி அவருக்கு வந்து நன்மை தீமைகளை நிர்ணயம் பண்ணி செல்வாக்கையும் சொல்வாக்கையும் கொடுக்குறவர் சனி பகவான். நீதிமான் அவர் மட்டும்தான். இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார்னா, நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நன்மை செய்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு நற்பலன்களையும், எவ்வளோக்கு எவ்வளோ கெடுதல் செய்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ தீய பலன்களையும் இந்த கலியுகத்தில் நமக்கு கண்கண்ட தெய்வமாக இருந்து உடனே நமக்கு சொல்கிறவரும் செயல்பாட்டுக்கு கொண்டு வருவரும் இந்த சனி பகவான் மட்டும்தான். இந்த சனி பகவானுக்கு நம்ம எந்த அளவுக்கு வந்து பயந்து இந்த ஜோதிடராக இருக்கிறவங்க நிறைய பேர் ஜோதிடர்கள் வந்து பரிகாரம் பண்ணுறோங்கிற ஒரு இதில் வந்து நிறைய தவறு பண்ணுறாங்க. இந்த தவறுகளை சனி பகவான் நமக்கு வந்து கட்டாயமாக அதுக்குரிய பலன்களை கொடுப்பார். இப்போ நம்ம ஒரு பரிகாரம் சொல்கிறோம்னா அந்த பரிகாரத்தின் மூலிமா அந்த பரிகாரம் செஞ்சவங்க பலன் பெற்றுட்டாங்கன்னா அவங்க மனது வந்து நிறைவாயிடும். அந்த நிறைவாயிருச்சுன்னா அவங்க வந்து சொன்னார் ஜோசிகார் சொன்னார் நமக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க. அதை விட்டுட்டு அவங்களுக்கு எதிர்மறையான ஒரு செயல்பாடுகள் வந்ததுன்னா அதனுடைய பலாபலன்களை ஜோதிடர்களே அனுபவிப்பாருங்கிறது தான் இந்த கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமான இந்த சனி பகவான் நமக்கு கொடுக்குற ஒரு தீர்ப்பு. அதனால் ஜோதிடர்கள் கோச்சார பலனையும் சுயஜாதக பலனையும் பார்த்து சனி பகவான் அதற்கு என்ன அவங்களுக்கு கர்மத்துக்கு எப்படி அவருக்கு வழி விடுவாங்கங்கிறத ஆராய்ச்சி பண்ணி நல்ல வகையான பலன்களை எடுத்து அவங்களுக்கு தீய வகையில் பலன்கள் இருந்தாலும் அந்த பலன்களையும் ஆராய்ச்சி பண்ணி ரெண்டையும் சமப்படுத்தினா என்ன பண்ணுனா அவங்க ஜெயிப்பாங்கங்கிறத முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு செலவு வைக்காத சொன்னோம்னா நிச்சயமாக வந்து ஜோதிடர்களை மதிப்பார்கள் மக்கள். இதுதான் என்னுடைய கருத்து. அதாவது ஒரு கோயில் பரிகாரங்கிறத எல்லாரும் ஏற்றுக்குவாங்க, ஆனால் சுயமாக வந்து செலவு வைக்கிற பரிகாரத்தை மக்கள் ஏற்றுக்கிறதுல ரொம்ப யோசனை பண்ணுவாங்க. இதுக்குத்தான் இந்த முடக்கு, திதிசூனியம், அவயோகி, வைநாசிகம், கர்ணாதிபதி, யோகாதிபதி இவங்க எல்லாரையும் வச்சு எல்லாருக்கும் உரிய கோயில்கள் இன்னென்ன ஆளுக்கு இன்னென்ன முடக்குக்கு இந்த கோயில், திதிக்கு இந்த கோயில், திதிசூனியத்துக்கு இந்த கோயில் இருக்குது, இந்தந்த திதிக்கு 15 திதிக்கு 30 திதிக்கு 30 கோயில்கள் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து யோகங்கள் 27, 27க்கும் யோகாதிபதிக்கு தனி கோயில், அவயோகிக்கு தனி கோயில் கொடுத்துருக்காங்க. கர்ணங்கள் 11, கர்ணாதிபதிகளுக்கு என்னென்ன அப்படிங்கிற கோயில்களை கொடுத்துருக்காங்க. இந்த கோயில்கள்லாம் எடுத்து நம்ம அதாவது ஜோதிடர்கள் வந்து பலன் எடுக்கிற முறையை நல்லபடியாக கற்றுக்கிட்டு இந்த கோயில்களை சொல்லி அவங்களுக்கு வந்து வழிகாட்டியாக இருந்து செயல்பட்டோம்னா நிச்சயமாக வந்து ஜோதிடர்களை வந்து மக்கள் மதிப்பாங்க. நாமளும் வந்து வந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையலாம் என்று கூறி பலன்களை எப்படி வந்து திசாபுத்திகள், அதாவது இப்போ வந்து முடக்காதிபதி திசை நடக்குது, யோகாதிபதி புத்தி வருது, இதில் நமக்கு பலன் கொடுக்குமா, எந்த வகையில் பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ முடக்காதிபதி வந்து ஒரு சின்ன, அதாவது சின்ன திசையில் எடுத்தால் தான் நமக்கு ஈஸியாக புரியும். முடக்காதிபதி வந்து சூரிய பகவானாக வராருன்னு வச்சுக்கோங்க. அதாவது சூரிய பகவான் முடக்காயிட்டா என்ன பண்ணுவார்? அவருடைய காரகத்துவம், அவர் எந்த இடத்துல உட்கார்ந்துருக்காரோ, எந்த ராசியில் அந்த நட்சத்திரம் இருக்குதோ, அதாவது சூரியனுடைய கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், இந்த நட்சத்திரங்களில் இந்த 3 நட்சத்திரங்கள் தான் வந்து முடக்காதிபதியாக வரும். அதாவது செவ்வாய் முடக்காதிபதி ஆவார், இங்கே உத்தரத்தில் வந்து சூரியன் முடக்காதிபதி ஆவார், இங்கே வந்து தனுசு ராசியில் வந்து குரு முடக்காதிபதி ஆவார். இந்த 3 நட்சத்திரங்களுக்கு மூணு அதிபதிகள் முடக்காதிபதி ஆனாலும் சூரியன் முடக்காதிபதி என்று சொல்லக்கூடிய, அதாவது புதனுடைய நட்சத்திரத்தில் சூரியன் நின்று சூரியன் வீடு முடக்கு வீடானால் என்ன ஆகும்? இந்த சூரியனுடைய காரகத்துவங்கள் அனைத்தும் பாதிக்கும். இந்த சூரிய திசையில் என்ன பண்ணுவார்? இந்த சூரிய புத்தி சூரிய திசையில் அவர் வந்து ரொம்ப ரொம்ப நமக்கு பாதகமான செயல்களையே செய்வார். ஆனால் இதே சூரிய பகவான் அவருக்கு கர்ணாதிபதியாகவோ யோகாதிபதியாகவோ ஆயிட்டார்னா இந்த முடக்கு வந்து ரொம்ப பாதிக்காது. இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தருடைய சுய ஜாதகத்தில் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி முடக்கு என்ன வேலை செய்யும், திதி என்ன வேலை செய்யும், யோகம் என்ன வேலை செய்யும், அவயோகி எப்படி வேலை செய்வார் அப்படிங்கிறத நம்ம ஆராய்ச்சி பண்ணி ஒரு நம்மக்கிட்ட வர்ற கிளைண்ட்டுகளுக்கு நம்ம சொன்னோம்னா ரொம்ப அருமையாக வந்து நம்ம ஜோதிடர்களை வந்து கிளைண்ட்டுங்க வந்து வாழ்த்துவாங்க. இதுதான் நமக்கு தேவை. இதன்படி நாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆயிடலாம். அதை விட்டுட்டு வர்றவங்களுக்கெல்லாம் ஒரு பரிகாரம் சொல்லி என்னென்ன கோயிலுக்கு வாங்க, இப்படி இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம்னா நம்மளை வந்து அவங்க வந்து இவர்கிட்ட போனால் செலவு வைப்பார் அப்படிங்கிற ஒரு முத்திரை குத்திட்டாங்கன்னா ஜோதிடர்களுக்கு மதிப்பு இல்லாத போயிடும். அதனால் பலன்களை ஆராய்ஞ்சு பலாபலன்களை சொல்கிறதுக்கு முன்னே அந்த பலாபலன்களுக்குரிய கிரகம் எப்படி ஒருவர் ஜாதகத்தில் கிரக பலன் பெற்றிருக்கிறது என்பதை தீர்க்கமாக முடிவு பண்ணி அதன் பிரகாரம் நம்ம வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு ஜாதகங்களுக்கும் பலன் சொன்னோம்னா அந்த பலனை ஏற்று மக்கள் நம்மளை வாழ்த்துவார்கள், நாம் அவங்களுக்கு வழிகாட்டுவோம் அப்படின்னு கூறி, அடுத்தபடியாக பல வகையான ஜாதகங்களில் தோஷங்கள் தான் அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு 10 ஜாதகம் எடுத்தோம்னா ஜாதகம் நல்லா இருக்கிறவங்க யாருமே நம்மக்கிட்ட வரமாட்டாங்க. அவங்களுக்கு அவங்க வேலை நடக்கும், அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. கஷ்டம் வரும்போது தான் ஜாதகத்தை எடுத்துகிட்டு ஜோசிக்காரங்களை பார்க்க வருவான். ஜோசிக்காரங்களை பார்க்க வரும்போது நாம் அவங்களுக்கு வந்து குறைவான செலவில் நிறைவான ஒரு பலனை சொல்லி அவங்கள வழிகாட்டினோம்னா அந்த வழிகாட்டுதல் பிரகாரம் அவங்க செஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்மை நடக்கும், நம்மளையும் வாழ்த்துவாங்க. அதை விட்டுட்டு அவங்களுக்கு வந்து செலவு வைக்கிற மாதிரி பல பரிகாரங்களை சொன்னோம்னா அவங்க வந்து ரொம்ப யோசனை பண்ணி இந்த ஜோதிடர்கிட்ட போகிறதே வேஸ்ட்டுங்கிற மாதிரி நம்மளை ஒதுக்கிடுவாங்க. அதனால் பலாபலன்களை நல்லா அறிஞ்சு பலன் கூறணுமாறு கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த ஈசன் அறக்கட்டளை நிறுவனர் பண்டிட் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.